தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாலியல் குற்றச்சாட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் தற்கொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றாலே அது ஒரு யோக்கியமான கட்சி என்ற ஒரு தோற்றம் முன்பு இருந்தது, தற்போது கிடையாது. முன்பு அந்த கட்சி பொது உடைமை கொள்கைகளை பின்பற்றியது, தற்பொழுது ஊழல் கொள்கைகளை பின்பற்றுகிறது. திமுகவோடு சேர்ந்து திமுக என்ன செய்கிறதோ அதை செய்து திமுகவுடைய பி டீமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செயல்படுகிறது. திமுகவின் பி டீம், திமுக காரவங்க என்ன செய்கிறாங்களோ அதை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி செய்யுது. திமுக செய்கிற ஊழலை தான் செய்யுது. திமுக காரவங்க செய்கிற போதைப்பொருள் விற்பனையை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க செய்கிறாங்க. திமுக காரவங்க செய்த அந்த பாலியல் பிரச்சனைகளை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க செய்கிறாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் பாலியல் குற்றச்சாட்டு காரணமாக தற்கொலை செய்து கொண்ட ஒரு சம்பவம் நடந்துள்ளது. WR Varadarajan, இவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தொழிற்சங்க தலைவராக இருந்தவர். இவர் 1945ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் CITUடைய தேசிய செயலாளராக இருந்தார், தொழிற்சங்க தலைவராக இருந்தார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்தார். சென்னையில் வசித்து வந்தார். இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டு கூறப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாதர் சங்க நிர்வாகிகள் WR Varadarajan மீது பாலியல் குற்றச்சாட்டை கூறினர். இதனை விசாரித்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொலிட் பீரோ WR வரதராஜனை கட்சி பதவிகளிலிருந்து நீக்கிவிட்டது. தன்னிடம் விசாரிக்காமல் கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்ட காரணத்தினால் WR Varadarajan திடீரென காணாமல் போனார், மாயமானார். அவருடைய மனைவி காவல்துறையில் புகார் அளித்தார். 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சென்னை போரூர் ஏரியில் WR Varadarajan சடலமாக மிதந்தார். அவர் தற்கொலை செய்து கொண்டார், சடலமாக மிதந்தார். அவருடைய உடல் கைப்பற்றப்பட்டு பிரேத அறையில் வைக்கப்பட்டிருந்தது. தகவல் தெரிவிக்கப்பட்டது, பின்பு அடக்கம் செய்யப்பட்டது. ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகினார். அது ஒரு தேசிய தலைவர், ஒரு தொழிற்சங்க தலைவர் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானார். இது ரொம்ப கேவலமான விஷயம். இது வெளியில் வராத ஒரு விஷயம். இன்னும் நிறைய சம்பவங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயே நடக்குது. கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கும் மாதர் சங்க உறுப்பினர்களுக்கும் நிறைய பிரச்சனை. பாலியல் குற்றச்சாட்டை கூறிட்டு தான் இருக்காங்க.
அது வந்து பெரிய கட்சி வந்து யோக்கியமான கட்சி அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை இழந்தது காரணமே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார உறுப்பினர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு பெருகினதுனால தான் அந்த கட்சியை ஆட்சியை இழந்திருக்கு. ஆட்சியை மட்டும் இழக்கலை, கட்சி காணாமல் போயிடுச்சு. 200 தொகுதிகளுக்கு மேலே அந்த கட்சி டெபாசிட்டே இல்லை. 2000 ஓட்டு 3000 ஓட்டு தான் 200 தொகுதிகளில் கிடச்சிருக்கு. கட்சி காணாமல் போச்சு. அடுத்து திரிபுராவில் அந்த கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல, நாசமாக போச்சு. 30 வருஷத்துக்கு மேலே திரிபுராவை ஆட்சி செஞ்ச மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கி அந்த கட்சி எங்கே இருக்குன்னே தெரியல. இப்போ கேரளாவில் மட்டும் இருக்குது. வர சட்டசபை தேர்தலில் துண்டை காணும் துணியை காணும்னு போகுது. அதான் உண்மை. இந்த கம்யூனிஸ்ட் கட்சி யோக்கியமான கட்சி அப்படின்றாங்க. இன்றைக்கி சண்முகம் சொல்கிறாப்புல, யார்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் சொல்கிறாப்புல, நாம் தமிழர் கட்சியில் பெண்களை மதிப்பவர்களாக இருந்தால் கூண்டோடு விலகணும் அப்படிங்கிறார். உன் கட்சியிலேயே யோக்கியதை பற்றி பேசியா? உன் கட்சியே நாரி போய் கிடக்கு. ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களுக்கும் மாதர் சங்க பிரச்சனைகளுக்கும் பாலியல் பிரச்சனை நாரி போய் கிடக்கு. அது இந்த வாசுகின்னு ஒரு அம்மா சொல்லுது. இந்த அம்மா தான் அந்த WR Varadarajan பாலியல் பிரச்சனைக்கு காரணமே இந்த அம்மா தான் காரணம், வாசுகி தான். இந்த அம்மா என்னமோ பெரிய யோக்கியம் மாதிரி விஜயலட்சுமிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுது, சீமானை எதிர்த்து பேசுது. இந்த அம்மா எப்பப்போ விஜயலட்சுமி வருமோ அப்போ தான் இந்த அம்மா வந்து ஊடகங்களில் தெரிவாங்க. தமிழ்நாட்டில் நிறைய பாலியல் பிரச்சனை நடக்கும், அப்போம்லாம் இந்த அம்மா வெளியே வரவே மாட்டாங்க, வாயை பொத்திக்கிட்டு அப்படியே இருந்துருவாங்க. தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டல் கொடுமையானார். பள்ளிகள், கல்லூரிகள், தொழில் புரியும் இடங்கள், பொது இடங்களில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெண்கள் தினந்தோறும் பாலியல் பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. டெய்லி ஒரு 10 குற்றச்சாட்டு வருது. ஆனால் இந்த அம்மா திமுக அரசை எதிர்த்து ஏதாவது ஒரு குரல் கொடுத்துருக்குமா? தமிழக காவல்துறை எதிர்த்து குரல் கொடுத்துருக்குமா? கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில் 68 பேர் இறந்தாங்க. இந்த வாசுகி எங்கே போச்சு? 68 பெண்கள் ஒரே நாளில் தாலி எடுத்தாங்க. இந்த வாசுகி எங்கே போச்சு? எங்கேயும் போகாது. வாயை பொத்திட்டு வீட்டில் இருந்துக்கிறோம். அந்த விஜயலட்சுமி வரும்போது மட்டும்தான் இந்த அம்மா வரும். விஜயலட்சுமிக்கு இந்த அம்மாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் பாலியல் குற்றச்சாட்டு காரணமாக தற்கொலை செய்து கொண்ட அந்த சம்பவத்தை தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேவலமான ஒரு கட்சி, ஒரு பாலியல் கட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.